அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி இன்றைக்கி எபிசோடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, விகா ஃபேன்ஸுக்கு அந்த சோதனை என்னடா, ஒரே ஒரு சீரியலை பார்த்து ஒரே ஒரு பேருக்கு விஜய் காவேரிங்கிற பேருக்கு ரசிகராக இருந்து அதில் வந்து இவ்வளோ கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாள் தாங்க, நேற்றுக்கு ஒரு நாள் தான், அது பாதி நாள் தான் நிம்மதியாக இருந்தோம். வெண்ணிலா வந்து சேர்த்து வச்சுட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் நல்லபடியாக சந்தோஷமாக, இனி விஜய் காவேரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமாக இருந்தோம். எல்லாருமே வந்து பயங்கர ஹாப்பியாக, பெரிய சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இனிமேல் விஜய் காவேரியை யாராலையும் பிரிக்க முடியாதுடா, நாங்கள் யாருடா அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய நம்ம வந்து கமெண்ட்ஸ்லேயும் பார்க்க முடிஞ்சது, நிறைய பார்க்க முடிஞ்சது. சரிங்களா? அப்படியே நேற்று நைட்டு ஒரு 7 மணி 8 மணி இருக்கும் ஒரு ப்ரொமோ விட்டாங்க. அப்பயே மனசு உடஞ்சி போயிடுச்சு. இன்றைக்கி அந்த மைண்ட் செட்டில் தான் சீரியலே பார்க்க ஆரம்பித்தேன். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நினச்சது தான். நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களா? எப்படி இருக்க முடியும்? விஜய் காவேரியை நாங்கள் எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்க மாட்டோம். விகா ஃபேன்ஸை, விஜய் காவேரியை கிடையாது, விகாவோட ஃபேன்ஸை வந்து நாங்கள் சந்தோஷமாக விடவே மாட்டோம், சந்தோஷமாக இருக்க விட மாட்டோம் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அப்பா அப்பா அப்பா, இன்னைக்கு சிரிச்சுக்கலாம், இன்னைக்கு சந்தோஷப்பட்டுக்கலாம் இந்த சீரியலை பார்த்து அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க விஜய் காவேரியும். காவேரி விஜய் வந்து என்ன பண்ணுறாரு, பயங்கரமாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காரு ரூமை, காவேரியை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு. காலையில் எந்திரிச்சு வராரு. வந்தால் பயங்கர சந்தோஷமாக இருக்கார். தாத்தா வந்து குருகுருன்னு பார்க்குறாரு, என்னப்பா அப்படின்னு. தாத்தா நான் பயங்கர சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னா, எதுக்கு என்ன, நீ சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தாத்தா. காவேரி நீ போய் கூட்டு வர போகிற தாத்தா அப்படின்னு தாத்தாவுக்கு பயங்கர சந்தோஷம். சரிங்களா? ஆனால் பாட்டிக்கும் சித்திக்கும் அவங்க பயங்கரமாக சாக்காகுறாங்க. என்னங்க அது, சை கன்றாவி, எங்கிட்டாவது ஒரு வில்லி வில்லன் யாராவது ஒருத்தர் வந்துடுறாங்க. காவேரி என்ன பண்ணுவாங்க, உங்கள் பாட்டியும் சித்தியும் வந்து இப்படி சொல்லிட்டு போனாங்க, அதனால் நான் வரல அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. விஜய் கிட்ட வந்து எதுவுமே பேசாமல் அவங்கள அவாய்ட் பண்ணுவாங்க, விஜயை வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. அப்போ விஜய்க்கு தலையும் புரியாது காலும் புரியாது, ரொம்ப கஷ்டங்க.